ஹாய், நம்ம எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் பிலீஃப் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில். அதை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம்னு நினைக்கும் போது சில பேர் வருவாங்க, நம்ம சுற்றி இருக்குவாங்க. உனக்கு நீ ஏன் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ண, உனக்கு சூட் ஆகாது, உன் கேரக்டர் செட் ஆகாது, உனக்கு டான்ஸே வராது, உனக்கு பாட்டே வராதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அது உங்களை குறை சொல்ல தேவையில்லை. நம்ம என்னென்னா அவங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுக்கு கிடைச்ச நாலேஜ் வச்சு அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம காதில் வாங்கி போட்டோம்னு அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது ரீசெண்டாக நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். நமக்கு தெரிஞ்ச சிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க ஒரு டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒரு செவன் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் ஆக போகுது. என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அவங்க ஸ்பீடு கரெக்டாக வந்துச்சு அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க கோச் என்ன பண்ணிருக்காங்க, அந்த இன்ஸ்டியூட்டில் ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணாங்க, நீ ஓகே நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணலாம் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களும் அதை கேட்டு என்ன பண்ணிருக்காங்க, நம்மளும் நல்லா தானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அவங்க ஃபீஸ் கட்டிட்டாங்க. ஓகேங்களா? அவங்க அப்பாட்ட கேட்டாங்க. அவங்க அப்பா என்ன ஓகே நீ பண்ணுன்னு சொன்னாங்க. அவங்க ஃபீஸ் கட்டாங்க. ஃபீஸ் கட்டி வீட்டுக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கசின் ஒருத்தர் அதே இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்காங்க போல ஒரு டூ இயர்ஸாக. அவங்க என்ன பண்ணுற, நீ ஏன் அவ்வளோ சீக்கிரம் பணம் கட்டினேன், நான் ரெண்டு வருஷமாக அட்டன் பண்ணுறேன், நான் ரெண்டு வருஷம் ஃபெயில் ஆகிட்டேன், நீ ஏன் பண்ணுற, இவ்வளோ அவசரப்பட்டு பண்ணிட்டே, நீ உனக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்க, வீட்டில் அவங்க அப்பாட்ட கேட்டிருக்காங்க போல. அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, உன் மேலே உன் நம்பிக்கை இருக்குல்ல, உன் கோச் மேலே உன் நம்பிக்கை இருக்குல்ல உனக்கு, நீங்கள் அட்டன் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, கரெக்டாக என்ன பண்ணாங்க, எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இவங்க லோயர் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டாங்க. அந்த தடவை அவங்க கசின் இருக்காங்க தெரியுங்களா, அந்த தடவை அவங்க அட்டன் பண்ணி அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது பாருங்க, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை வச்சு, உங்கள் கோச் மேலே இருக்கிற நம்பிக்கை வச்சு நீங்கள் ஒரு விஷயத்தை இறங்குங்க. ஓகேங்களா? அடுத்தவங்க சொல்கிறதே அவங்களோட ஒப்பீனியன் சொல்லுவாங்க, அதை நீங்கள் காதில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. Just go ahead.